ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி போட்டின்னு வந்துருச்சுன்னா எக்காரணத்தை கொண்டும் பின் வாங்க மாட்டாங்க. எதற்கும் துணிந்தவர்களே விருச்சகம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா ஒரு விதத்தில் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் இயல்பாக இது வந்து கிரகங்கள் நிலையை பொறுத்து கிடையாது, இவர்களுடைய குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசியோட கேரக்டர் அந்த போட்டின்ற விஷயத்தில் இன்வால்வ் ஆகிட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து பின்வாங்க மாட்டாங்க. எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது என்பதை நிரூபித்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயத்தில் போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து போட்டிக்கு கலந்துக்க மாட்டாங்க, ஒதுங்கி தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து சடனாக உள்ளே இறங்கக்கூடியவங்க கிடையாது. ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கக்கூடியவங்க தான். அதே சமயத்தில் யாரிடமும் அவ்வளோ ஈஸியாக வம்புக்கு போக மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் வர வம்பு அவ்வளோ ஈஸியாக வச்சிட மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பழமொழி? அது இவங்களுக்கு நூறு விழுக்காடு பொருந்தும். சாதுவாக இருப்பாங்க, தேவையில்லாமல் வம்புக்கு போக மாட்டாங்க. பேசுகிறத பார்த்தீங்கன்னா இவங்களாம் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவு இருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனைன்றது வந்துருச்சு, தனக்கு தன்னுடைய மரியாதை தன்னுடைய மதிப்புக்கு ஒரு இழுக்காயிடுச்சு, அங்கே வந்து மரியாதை குறையுதுன்னா அந்த இடத்துல தன்னுடைய பலத்தை வெளிக்காட்டுறது, தன்னுடைய பலத்தை நிலைநாட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்ட போது எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, துணிஞ்சு இறங்கிடுவாங்க. கோபம் உச்சத்தை தொடும், யார் என்னெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. என்ன தோணுதோ தெளிவாக பேசுவாங்க, சரியாக பேசுவாங்க. பயமே அப்போ இருக்காது. பயந்த மாதிரியான ஒரு சுபாவம் வெளி தெரிஞ்சாலும் பேசுகிறதுலேயும் சரி செயல்லையும் சரி காட்டிக்கிட்டாலும் அந்த சரியான பிரச்சனைன்ற பட்சத்தில் பயம்னா என்னன்ற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு தைரியம், கோபம் மிகுதியாக இருக்கும், வேகம் சற்று மிகுதியாக இருக்கும். அதே சமயத்தில் புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. அந்த கோபத்திலும் கூட அந்த வேகத்திலும் கூட அந்த புத்திசாலித்தனம் வெளிப்படும். என்ன எது செய்யணும், எப்படி செய்யணும், அந்த வேகம், தைரியம், பலம்னு எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது என்பதை நிச்சயமாக அப்போ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க, புரியுதுங்களா? ஏன்னா பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த அளவுக்கு போர்க்கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு குணம். அப்போது எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து வெயிட் பண்ணுறாங்க, ஒதுங்கி போகிறாங்க அப்படின்றதுனால விருச்சகராசி பலம் குறைஞ்சவங்கன்றது கிடையாது. அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அது அவங்களுடைய முட்டாள்தனம்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய அந்த கோபம்ன்றது சரியானதாக இருக்கும், நியாயமானதாக இருக்கும். தேவையற்ற விஷயங்களுக்கு இயல்பாக கோவப்படக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்க கோவப்படுற மாதிரியான ஒரு நிலை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கட்டாயமாக எதிர்த்தரப்பினர் ஏதோ தவறு பண்ணுறாங்கன்னு ஆணித்தரமாக சொல்லலாம். புரியுதுங்களா? இது விருச்சக ராசியை வந்து நியாயப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை. பொதுவாக இவங்களுடைய குண இயல்பு அந்த கோவம்ன்றது இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி அந்த கோவம்ன்றது எல்லா நேரமும் பட மாட்டாங்க. ஆனால் அவங்க கோவப்படுறாங்கன்னா அது நியாயமானதாக இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களில் வந்து தான் முடிவை ஏற்றுக்கலைனாலும் வந்து கோவப்படுவாங்க, அதீத கோவப்படுவாங்க. தனக்கு அடிப்பணியில்லைனாலும் கோவப்படுவாங்க. ஆளுமையை நிலைநாட்டுறதுல எப்போவுமே வந்து ஒரு கண்காணிப்பாக இருப்பாங்க. தன்னுடைய பலம் குறைய விட மாட்டாங்க. தனக்குரிய மரியாதையும் குறையக்கூடாது. தன்னுடைய பலத்தை அப்பப்போது நிரூபிச்சுட்டே இருப்ப விரும்புவாங்க. தான் இருக்கிற இடத்துல தனக்குரிய ஒரு மரியாதையும் அங்கீகாரமும் இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும், ஆளுமை இருக்கும், பொறுப்புணர்வு இருக்கும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி தான் காட்டிக்குவாங்க. எல்லாம் தெரிந்தாலும் சில சூழ்நிலை பொறுமையை கையாளக்கூடிய இவர்கள் அந்த பொறுமை இழக்கும்போது கோபத்தின் உச்சத்தை அடைவாங்க. சவால்களுக்கு இயல்பாக வந்து சவால்களை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் அப்படி ஏற்றுக்கிறாங்கன்னா அதில் முழு முயற்சியோடு ஈடுபடுவாங்க. சவால் விட்டோம் தோத்தாலும் பரவாயில்லைன்ற மாதிரி கேர்லெஸ்ஸாலாம் இருக்க மாட்டாங்க. தோல்வின்றதே இருக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். வேகமாக செயல்படுவாங்க. அந்த இடத்துல இவங்களுக்குள்ள ஒரு பயமும் வரும். தோற்றுக்கூடாதுன்ற அந்த பயம் இருக்கும்போது இவர்களுடைய செயலில் கூடுதல் கவனம் இருக்கும், கூடுதல் வேகம் இருக்கும். மனதளவில் ஒரு நிம்மதி இழந்த ஒரு நிலையும் நிச்சயமாக அவங்களுக்குள்ளே வந்துடும். அந்த வெற்றி பெறவர்களும் அவங்களுக்கு அந்த நிம்மதின்றது இருக்காது, தூக்கம்ன்றது இருக்காது. ஒரு போட்டியில் இறங்குறாங்க, ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க, களம் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வெற்றி ஒன்றே அவர்களுடைய இலக்காக இருக்கும். தோல்வியை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்காது. வேகம் நிறைஞ்ச இவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறணுன்ற அந்த முயற்சியின் மூலமாகவே செயல்படுவாங்க. அவ்வளோ ஈஸியாக எதிலும் வந்து இறங்கிட மாட்டாங்க. அவ்வளோதான், அதான் உண்மை. இறங்கிட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் அதில் வந்து வெற்றி பெற்றே ஆகணும். எப்பாடுபட்டாலும் வெற்றி நிச்சயம் வேணுன்ற எண்ணம். அவ்வளோ ஈஸியாக ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடிய அந்த ஒரு குணமும் கிடையாது. அதனால் வந்து விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, போட்டிகள் அவர்களுக்கு இயல்பான ஒரு விஷயம்தான். அவங்க வந்து நினச்சிட்ருக்கலாம், அவங்க மனசில் கூட நினச்சிருக்கலாம். விருச்சக ராசியாக நீங்கள் இருக்கலாம், உங்கள் மனசில் இருக்கும், சார் நான் யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டேன், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பேன், பிரச்சனைவே ஆகாது. ஒரு இடத்துல பிரச்சனைனா அங்கேருந்து நூறு மீட்டர் இல்லை ஐநூறு மீட்டர் தள்ளி தான் நான் இருப்பேன், அந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருப்பேன், ஒதுங்கி தான் போவேன், விலகி தான் போவேன்னு சொல்லலாம், செய்யலாம். ஆனால் சூழ்நிலைன்றது வரும்போது கட்டாயமாக அந்த கோபம் வெளிப்படுங்க. இவங்க வேணால் நினச்சிட்ருக்கலாம், நமக்கு கோபம் வராது, நம்ம எல்லாத்துக்கும் பயந்த மாதிரி போயிடுவோம், யார் பிரச்சனை யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டோம். ஆனால் தனக்குன்னு ஒரு பிரச்சனைன்றது வந்துருச்சு அப்படின்னு மனதில் பட்டுச்சுன்னா இவங்களுடைய பலம் வெளிப்படும். அப்போ போட்டிகளை இயல்பாக எதிர்கொள்ளுவாங்க. இது விருச்சக ராசிக்கு உள்ள இயல்பான குணம். இது அவர்களே அறியாதவ கூட இருக்கலாம். நீங்கள் விருச்சக ராசியாக இருக்கலாம், உங்களுக்கே கூட இது தெரியாமல் இருக்கலாம். வாழ்வியலில் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இதை அனுபவிக்க அறியும் போது நமக்குள்ளேயே இவ்வளோ பலம் இருந்து நம்மளா இவ்வளோ திறமையாக செயல்படுறோம், நம்மளா இவ்வளோ டேலண்ட்டுன்ற மாதிரி நீங்களே வியக்கலாம். கண்டிப்பாக இது வந்து புகழ்ச்சின்ற மாதிரி தெரியல. ஆனால் இது விருச்சக ராசியோட இயல்பான குணாதிசயம். கோபம், வம்பு, சண்டைகளுக்கு இயல்பாக தயக்கம் என்பது இருந்தாலும் அதில் இறங்கிட்டதுக்கப்புறம் துளி கூட அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. வெற்றி ஒன்று தான் அவர்களுடைய இலக்கு. புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியிடம் முடிஞ்ச வரைக்கும் நட்பாக இருப்பது சிறப்பு. எதிரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு ஆபத்து தான், இன்றல்ல என்றாவது. ஏன்னா இது ஒரு விதத்தில் மறைவு ஸ்தானமும் கூட எட்டாம் இடம்னு. அப்போ இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒருத்தவங்களை எதிரியாக முடிவு பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி இல்லை நாளைக்கு இல்லை ஒரு வருஷம் கழித்து கூட அதற்கான அந்த பழியை தீர்த்து கொள்ளக்கூடிய வந்து ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும். அந்த கர்வம். ஏன்னா தேள் இந்த ராசியோட சிம் சிம்பிள், அது வந்து மறைஞ்சு இருந்து தாக்கக்கூடியது தான். சரிங்களா? ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கும், நீங்கள் அதை போயிட்டு இது பண்ணும்போது அது தாக்கும்ன்றது தெரியுதுங்களா? அந்த மாதிரி இவங்களை பொறுத்தளவுக்கு ஒருத்தவங்க மேலே கண்ணு வச்சுட்டாங்க, இவங்க எதிரின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இப்போது இவங்களுடைய பலம் குறைஞ்சிருக்கு, பணிந்து போயிடுவாங்க. இவர்களுடைய பலம் வெளிப்படும் போது அவங்கள ஈஸியாக எதிர்கொண்டு வெற்றியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. காலத்தை பொறுமையாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டிருக்கும். அதனால் இவங்க எல்லா இடத்துலையும் கோவப்பட மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக இருந்து தேவையின் போது கோபத்தை வெளிப்படுத்தி அதன் மூலம் வெற்றி பெறக்கூடியவர்கள். அதனால் விருச்சக ராசியை நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எதிரியாக வச்சுக்கினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்குனா ஒரு நாள் ஆபத்து தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களாக வச்சுக்க பாருங்கள். இல்லைனா அவங்கக்கிட்ட வந்து வம்பு வச்சுக்காதீங்க, ஒதுங்கி போயிடுங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வந்து அமைதியாக போயிடுவாங்க. காலமும் சூழ்நிலையும் மாறி அவர்களுடைய நேரம் சரியான பலம் பெறும்போது உங்களை வாங்கிடுவாங்க, வச்சு செஞ்சுருவாங்க. அது உண்மை. ஏன்னா இது விருச்சக ராசியோட இயல்பான ஒரு குணம். மறைந்திருந்து தாக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை உங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி உங்களை சரியான முறையில் பழி வாங்கக்கூடிய அந்த ஒரு குணம் இயல்பாக விருச்சக ராசிக்கு உண்டு. இது வந்து அவங்கள கெட்ட குணம்னு சொல்ல முடியாது. நீங்கள் அவங்களுக்கு கெடுதல் செஞ்சால் தான் அதை திரும்பி செய்வாங்க. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பல மடங்கு நன்மை செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல குணம் உள்ளவர்களும் இவர்கள் தான். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, முடியும் முடியாது, நடக்கும் நடக்காது, இரண்டுமே ஒரு இடத்துல இருக்கும். அப்போ அந்த இடத்துல இவங்களுக்கு அந்த கெட்ட குணம் இருக்கும்போது நல்ல குணம் மிகுதியாக இருக்கும். நீங்கள் இவங்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், பல மடங்கு திரும்ப செய்வாங்க. அன்புக்கு அடிமைன்னு சொல்லலாம். அன்பாக பேசி பாருங்கள் விருச்சக ராசிக்காரங்க கிட்ட, உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனால் அதே அடக்கி பேசணும்னு பாருங்கள், ஒன்றும் கிடைக்காது. அதான் உண்மை. அதனால் விருச்சக ராசியை நட்பாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எதிரியாக மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வச்சுக்காதீங்க. அது உங்கள் வாழ்வியலில் இன்றல்ல என்றோ ஒரு நாள் ஆபத்தில் நிச்சயம் நிற்க வைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நட்பு பாராட்டுவது நல்லது உற்சாகத்துடன். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.